Hi friends, welcome to our channel. எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இனி வந்து சூப்பராக வந்து ஒரு சமையல் வீடியோ போட் பண்ணியாச்சு. ரெண்டு நாளாக வந்து நான் சமையல் வீடியோ போடல, குட்டி குட்டி வீடியோஸாக தான் போட்டுச்சிருந்தேன். இன்று தான் வந்து சமையல் வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு சமையல் வீடியோ வந்து லாங் வீடியோ வந்து போடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து மீன் குழம்பு வந்து கொதிச்சுட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மீன் பொரிக்கிறது ரசத்துக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பாத்திரம் எல்லாம் அப்படியே கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இனி இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து சாதம் வந்து வெந்தாச்சு. சாதம் வந்து வெந்ததும் வெந்தாச்சு. அப்புறம் வந்து மீன் கறியை வந்து கொதிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீன் கறியை இறக்கிட்டு தான் வந்து நம்ம வந்து சாதத்தை வந்து வடிகட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டி அப்படியே வந்து சாதத்தை வந்து அங்கே ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வந்து அடுத்த ஒர்க்கை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஒர்க்கு வந்து ரசத்துக்கு தான் வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ரெகுலராக வந்து தொடர்ந்து மழை பெய்துட்டே தான் இருக்குது. இன்னும் வந்து மழை பெய்துட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது குமரி மாவட்டத்தில். நீங்கள் இந்த வீடியோஸ் வந்து எந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்களோ அங்கே வந்து மழை பெய்தான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து ரசத்துக்கு வந்து தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கியாச்சு. அப்புறம் வந்து இப்போ வந்து நான் வந்து மீன் வந்து பொரிச்சு மீன் வந்து ஒரு பக்கம் பொரிக்க போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மீனும் பொரிஞ்சிட்டே இருக்குது. ரசத்துக்கு தேவையான அளவு புளியும் அப்புறம் வந்து தேவையான அளவு வாட்டரை வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி வந்து ரசமும் அந்த விதகு வரட்டு கொதிக்கட்டு. அப்புறம் வந்து மீன் வந்து பொரியட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத வந்து நான் வந்து என்னுடைய கற்பனையினால் வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதுக்கு வந்து விருப்பம் இருந்தால் வந்து என்னுடைய சேனல் அந்த கதையை படித்து என்னுடைய சேனல் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலாக இருந்தால் நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து மீனும் பொரிச்சாச்சு, ரசமும் வச்சாச்சு. இப்போ வந்து வெண்டைக்காய் தவிர நான் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து வெண்டைக்காயை வந்து நான் இப்போ வந்து வெங்காயம் போட்டு வதக்கி அப்புறம் வந்து வெண்டைக்காயை வந்து நான் போட்டு வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மசாலாவை தட்டி கிண்டுனா நம்முடைய ஸ்டைலில் வந்து சூப்பரான வெண்டைக்காய் வறுவலை வந்து ரெடி ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாமே ஆஃப்டர்நூனோட ஒர்க்கெல்லாம் ஸ்டா முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆஃப்டர்நூனுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு வந்து நான் வந்து இனி வந்து என்னெல்லாம் பண்ணிடுறேன்னா சூப்பராக வந்து சாதம் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். சூப்பராக வந்து ஒரு வெண்டைக்காய் வறுவல், அப்புறம் வந்து சூற மீன் குழம்பு, சூற மீன் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து சூப்பராக வந்து தக்காளி போட்ட ஒரு ரசம், அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து சூப்பராக வந்து ஒரு வெண்டைக்காய் வறுவல். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்ன ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு வந்து எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து என்ன சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் வந்து என்னோடய சேனலை பார்க்கதா இருந்தால் என்னோடய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் இன்னும் நிறைய வீடியோ வந்து என்னை தொடர்ந்து வீடியோஸ் இருக்கிறதைகளெல்லாம் போட வந்து மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.